இனிய வணக்கங்கள் இன்றைய மீனராசி அன்பருக்கு பங்குனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த பங்குனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது மேஷ ராசியில குரு பகவானும் கன்னிராசில கேது பகவானும் கும்பராசில சுக்கரன் செவ்வாய் மற்றும் சனி பகவான் இணைந்தும் மீனராசியில ராகு சூரியன் புதன் இந்த கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க பங்குனி மாதம் பதிமூன்றாம் தேதி அதாவது மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மீன வீட்டிலிருந்து பயிற்சியாகி ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த பங்குனி இருபத்தி ஏழாம் தேதி அதாவது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மீண்டும் அந்த புதன் பகவான் வக்கரமா மீனம்மனைக்கு ரிவர்ஸ்ல பயிற்சியாக போறார் அதே மாதிரி சுக்கர பகவான் பங்குனி பதினெட்டாம் தேதி அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் கும்ப வீட்டிலிருந்து பயிற்சியாகி மீன வீட்டுல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போது என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாவும் விரிவாவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி zoology ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்க்கோட இங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மீனராசியை பொறுத்த வரைக்கும் புரட்டாதி நான்காம் பாதம் புத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் தேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் அங்குனி மாதத்துல கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான குரு பகவான் தனக்குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் தனக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறது சிறப்பு ஆனாலுமே அந்த குரு பகவான் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்தை தன்னுடைய பாக்கிய பார்வையா பார்க்கறது இன்னுமே விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இன்னொன்னு கர்ம தொழில் ஸ்தானமான பாவகத்துக்கு எந்த அசுப கிரகங்களுடைய பார்வையோ சேர்க்கையோ இல்லைங்கிறது இந்த மாதத்துல கூடுதல் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் பத்தாம் இடம் இந்த காலகட்டத்துல பலமா இருக்கும் காரணத்தினால வேலையில நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும் ஆனாலுமே உங்க ராசியில மீன வீட்டுல ஆறாம் இடத்து அதிபதியான சூரிய பகவானும் அஷ்டமாதிபதியான சுக்கிர பகவானும் இந்த மாதத்துல இணைவு பெற போறாங்க அதனால சில நேரங்களில் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறா முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு உங்க ராசிலையே ஆறாம்மட அதிபதியும் அஷ்டமாதிபதியும் அமர்ந்திருக்கும் காரணத்தினால நீங்க எடுக்க முடிவுகள் தவறா போகலாம் அவசரப்பட்டு சில நேரங்களில் நீங்கள் முடிவு எடுக்கலாம் இல்லையில கூட நீங்கள் அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு வேலையை விடணும்னு யோசிக்காதீங்க வேலையில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும் மேலிடத்துல குட்டி குட்டி ப்ரெஷர் இருக்க தான் செய்யும் ஆலுமே அதுக்காக அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு வேலையை விடணும்னு மட்டும் யோசிக்கலாம் நினைக்காதீங்க ஒரு வேலை வேறு வேலை மாறணும்னு நினச்சிங்கன்னா வேறு ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற வேலையை விடுறது புத்திசாலித்தனம் அவசரப்பட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை தேடணும்னு மட்டும் யோசிக்க வேண்டாம் ஒரு சில நேரங்களில் உங்கள் மனசில் நெகட்டிவ் தாட்ஸ் உண்டாகும் இப்போ ஒரு சிலருக்கு வேலையே இல்லாமல் இருக்கீங்கன்னா கூட புதிய வேலை இந்த காலகட்டத்தில் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதியான குரு பகவானும் பலமாக இருக்கார் தொழில் ஸ்தானத்தையே அவர் பார்க்குறார் அதே மாதிரி தொழில் காரகனான சனி பகவானும் ஆட்சி பலம் பிட்ரி தன்னுடைய சொந்த வீட்ல வலிமையா சஞ்சாரம் செஞ்சிட்டிருக்கார் அப்போ வேலை மாற்றம் நிச்சயமா இருக்கும் புதிய வேலை நிச்சயமா கிடைக்கும் ஆனா கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு விட்டுட்டு மட்டும் வேற வேலை தேட கூடாதுங்கறத மனசுல வெச்சுக்கோங்க ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை 1/2 விரய சனி போயிட்டு இருக்குங்கறதையும் மனசுல வெச்சுக்கோங்க தான குடும்ப வாக்கு இரண்டாம் பாவகத்துல குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டிருக்கார் தான காரகனான குரு பகவான் தான சஞ்சாரம் செய்யறதுல விசேஷம் ஏதாவது ஒரு ரூபத்தில உங்களுக்கு தன வருமானம்ங்கிறது வந்து கொடுத்துட்டு தான் இருக்கும் ஆனாலுமே தன வாக்கு ஸ்தானாதிபதியான அந்த செவ்வாய் பகவான் விரயமோற்ற ஸ்தானத்தில் சனி பகவானோட அதாவது விரயாதிபதி சனி பகவானோட செயற்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் அதனால பணம் வரும் ஆனாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில செலவுகளும் இருந்துகிட்டு தான் இருக்கும் அங்க சுக்கரனும் இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினால சுப விரயங்களா மாத்திக்க பாருங்க உதாரணத்துக்கு ஒரு இடம் வாங்குறது பூமி மனை வாங்குறது குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்காக உங்க பணத்தை செலவு செய்யறது குழந்தைகளுக்கு துணி ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொடுக்க கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்களுக்காக உங்க பணத்தை செலவு செய்ய முயற்சி செய்யுங்க விரைய செலவுகள தவிர்த்துக்க பாருங்க ஆடம்பர செலவுகளையும் தவிர்த்துக்க பாருங்க இந்த மாதத்துல சுக்கரன் பலமா இருக்கும் காரணத்தினால வாகன காரகன் சுக்கரன் அப்போ வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளையும் கொடுக்கும் முடிஞ்ச வரைக்கும் விரைய செலவுகள் குறிப்பா மத்தவங்க யாராவது அவசர தேவைக்காக பணம் கேட்கலாம் இல்ல கடனா கூட கேட்கலாம் திரும்ப கொடுத்துடுறேன்னு கேட்கலாம் இந்த மாதிரி எந்த சூழல் வந்தாலுமே முடிஞ்ச வரைக்கும் வாக்குறுதிகள் கொடுத்துட்டு மற்றவங்களுக்கு பணம் கொடுத்துட்டு திரும்ப வரும்னு மட்டும் யோசிக்க வேண்டாம் இந்த மாதிரி விஷயங்கள்ல போகாம இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது ஒரு வேளை உங்க பணத்தை யாரையாவது நம்பி கொடுத்தீங்கன்னா திரும்ப வராம போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஏன்னா உங்க ராசிலேயே ராகு பகவான் உட்கார்ந்து இருக்கார் இன்னொன்னு ஆறுக்குரியவன் சூரியனும் அஷ்டமாதிபதி சுக்கரனும் அவர் இருந்திருக்காங்கங்கிறத மனசுல வச்சுக்கோங்க தனஸ்தானாதிபதியும் விரைமோட்ச ஸ்தானத்துல பன்னிரெண்டுல மறைஞ்சு உட்கார்ந்து இருக்காருங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க கடன் நோய் எதிர்ப்பு பகையை இந்த காலகட்டத்தில் அதிகப்படுத்தும் ஆனாலுமே இந்த பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சுக்கர பகவானும் அங்க உச்சமடைய அஷ்டமாதிபதி உங்க ராசியில உச்சமடைய போறார் ஆறுக்குரியவனும் அஷ்டமாதிபதியும் இணைவு பெற்று உங்க ராசியில ராகுவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய போறதுனால நிறைய குழப்பங்களை மனக்குழப்பங்களை தேவையில்லாத எண்ண ஓட்டங்களை எதிர்மறை எண்ணங்களை உங்க மனசுல அதிகப்படுத்தும் அதே மாதிரி உடல் நலத்திலையும் சின்ன சின்ன உபாதைகள் உண்டாகலாம் குறிப்பா உஷ்ணம் சார்ந்த காரகன் ருணரோக சத்ருஸ்தானாதிபதி புரியன் உங்க ராசியில இருக்கிறதுனால உஷ்ணம் சார்ந்த உபாதைகள் ஒரு இருக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கலாம் எந்த புதிய விஷயமா இருந்தாலும் நீங்க செய்யும் போது ஒருமுறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது மீனராசி அன்பர்களுக்கு தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய கிரகமான அஷ்டமாதிபதியும் மூன்றாம் இடத்து அதிபதியுமான சுக்கர பகவான் கொடுத்தாலுமே அவர் உச்சமடைஞ்சிருக்கிறதுனால தன வருமானத்தை கொடுப்பார் ஆனாலுமே மன ரீதியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் மனசை அலைப்பாய விட வேண்டாம் அதிகமா யோசிக்க வேண்டாம் வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது இந்த மாத பிற்பகுதியில அதாவது பங்குனி பதிமூன்றாம் தேதி மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி குருவோட புத்திக்காரகன் புதன் பகவானும் இணைய போறார் தனஸ்தானத்துல புதன் குரு சேர்க்கை உங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல அனுகூலங்களை மேன்மைகளை கிடைக்கும் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ

இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது பலத்திர ஸ்தானமான ஏழாம் பாவகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தால கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து அனுசரிச்சு நடந்துக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க கணவன் மனைவிக்குள்ள உங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் வருதோ இல்லையோ அந்நிய நபர்கள் மூலமா மூன்றாம் நபர்களுடைய தலையீடு காரணமாக கணவன் மனைவிக்குள்ள குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் உண்டாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்லணும் மனசுல வச்சுக்கோங்க கூட்டு தொழில இருக்கவங்களும் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையோட இருக்கணும் மனசுல வச்சுக்கோங்க வழி வேதனைகளை கொடுக்க

நடக்கும் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாட்டுக்கு போகணும் நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும் நிச்சயமா வெளிநாடு செல்வதற்குண்டான அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் ஆனாலுமே தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஏன்னா தந்தை ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் சனியோட சேர்க்கை பெற்று விரைமோற்ற ஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால தந்தைக்கு உடல்நலத் தொந்தரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு தந்தையுடைய உடல் நலத்துக்காக மருத்துவ செலவுகள் செய்யறது பெறுவதற்குண்டான அமைப்புகளையும் கொடுக்கும் அதே மாதிரி தந்தை காரகனான அந்த சூரிய பகவானும் ராகுவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கவனம் தேவைப்படும் லாபாதிபதி தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால லாபங்கள் இந்த காலகட்டத்துல இருக்கும் ஆனாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி செலவுகளும் உண்டாகும் செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முயற்சி செய்யுங்க ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் லாட்டரி இது மாதிரியான யோகங்களும் கிடைக்கும் ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் இந்த மாதத்துல சனி பகவான் குரு பகவானை பார்க்கும் காரணத்தினால ஆன்மீக யாத்திரை செல்லக்கூடிய அமைப்பு கோவில்களுக்கு செல்லக்கூடிய அமைப்பு ஒரு சிலர் கோவில் கட்டுறதுக்கெல்லாம் எல்லாம் கூட உதவிகள் செய்வீங்க ஒரு சிலர் கோவில் கட்டுவீங்க ஒரு சிலர் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்கு அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் கட்டிய வீட்டை விலைக்கு வாங்கக்கூடிய அமைப்புகளையும் கொடுக்கும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா உங்க சின்ன ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அதே மாதிரி ஏழாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால செவ்வாய் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல ராகு கால நேரத்துல ராகுவுக்கு அதி தேவதையான அம்மன் வழிபாடு செய்யட்டும் கேதுவுக்கு அதிதேவதையான விநாயக பெருமானுக்கு சூரை தேங்காய் உடைத்து அருகம்புல் சாற்றி விலக்கேற்றி வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு இருந்த தடங்கல்கள் அகலும் மனக்குழப்பங்கள் விலகும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழ சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்